வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும். யாழில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள சுவரொட்டிகள். பல வருடங்களுக்கு பின் வெளிவந்த விடுதலை புலிகளின் தங்கம் வெள்ளி போலீசாரிடம் ஒப்படைப்பு. வாகன இறக்குமதி மகிழ்ச்சி செய்தியை வெளியிட்ட அரசாங்கம். இலங்கை நெத்தலி இந்தியா வல்லரசு புகழ்ந்து தள்ளிய ஃபன்சேகா. மஹிந்தவின் காலிலிருந்து அகற்றப்படும் சிரட்டை வீட்டுக்கு படையெடுக்கும் அரசியல்வாதிகள். ஜனாதிபதி அனுர கலந்து கொண்ட மே தின கூட்டத்தில் கைது செய்யப்பட்ட தமிழ் இளைஞர். பிள்ளையானை தொடர்பு கொள்ள நானே CID அதிகாரிக்கு கால் எடுக்குமாறு கூறினேன், ரணில் விளக்கம்.
உள்நாட்டு செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் 6ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மக்கள் வாக்களிப்பில் ஆர்வம் காட்டாத நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் தொடர்பில் சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. குறித்த சுவரொட்டியில் அன்பான வாக்காளர்களே, மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம், யாழ்ப்பாணம் கல்வி சமூகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சுவரொட்டிகள் தொடர்பில் பலரும் பல்வேறு சந்தேகங்களை வெளிப்படுத்தி வருவதோடு சமூக ஊடகங்களிலும் இந்த விடயம் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சுமார் 70,000 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற போதிலும் சுமார் 10,000 வேட்பாளர்கள் மாத்திரமே நேரடி தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் இந்த தேர்தலில் மக்கள் மற்றும் வேட்பாளர்களின் ஆர்வம் குறைவடைந்துள்ளதோடு பிரச்சாரங்களும் மந்த கதியிலேயே இடம்பெறுவதாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் ஆய்வுகள் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்தார்.
யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் வசமிருந்து இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி பதில் பொலிஸ்மா அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. பத்தரமுல்லை இராணுவ தலைமையகத்தில் இதற்கான நிகழ்வு இன்று நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் பதில் பொலிஸ்மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையூடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை இராணுவம் தெரிவித்துள்ளது.
இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் மீதான சில முக்கிய கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய புதிய வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று கடந்த ஏப்ரல் 29ஆம் திகதியிலிருந்து அமலுக்கு வந்துள்ளதாகவும் இலங்கை நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் நிதி, பொருளாதார மேலாண்மை மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் முன்பு இறக்குமதி செய்யப்பட்டு ஆனால் ஏதேனும் காரணங்களால் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஹைபிரிட் வகை மோட்டார் வாகனங்களை தற்போது விடுவிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முந்தைய மாதம் 1.5 அல்லது 2 மாதங்களாக இந்த வாகனங்களை எங்களால் விடுவிக்க முடியவில்லை என இலங்கை வாகன இறக்குமதி சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். புதிய வர்த்தமானி காரணமாக ஹைபிரிட் டொயோட்டா ரேஸ் மற்றும் ஹைபிரிட் நிசான் எக்ஸ்ட்ரைல் போன்ற வாகனங்களை இப்போது துறைமுகத்திலிருந்து விடுவிக்க முடிவதாக தெரிவித்துள்ளார். இதேபோன்று இத்தகைய தொழில்நுட்பத்தில் உருவாகும் பிற வாகனங்களுக்கும் இப்போது வெளியேற்ற அனுமதி கிடைத்துள்ளது. இதற்கிடையில் பதிவு செய்யப்படாத புதிய மோட்டார் சைக்கிள் வகை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான தடை தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இறக்குமதி உரிமம் பெற்றவர்களால் புதிய மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதி செய்ய அனுமதிக்கும் புதிய வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேபோன்று புத்தம் புதிய மின்சாரத்தில் இயங்கும் மோட்டார் சைக்கிள்களை இறக்குமதி செய்வதற்கு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு நாயகத்திடமிருந்து அனுமதி பெறப்பட வேண்டும் என்ற கட்டுப்பாடும் நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்தியா என்பது உலகில் உள்ள மிகப்பெரிய நாடுகளில் 4வது இடத்தில் உள்ள நாடாகும். எனவே அந்த நாடு வளர்ச்சி அடைவதற்கு இலங்கை போன்ற மிகச்சிறிய நாடுகளின் அரசியலில் தலையிட வேண்டி ஏற்படும் என்று நான் எண்ணவில்லை. இந்தியாவுக்கு அதற்கான தேவைப்பாடும் இல்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர்,
මේ අපි වගේ පුංචි අයත් එක්ක අත්සන් කරන ගිවිසුම් ඒ රටේ ආර්ථිකයට බලපාන්නේ නැහැ. ඒ රටේ යුද්ධ කරා කියලා ඒක අපට බලපාන්නේ. ඒ රටත් එක්ක බැලුවම අපි හාල් මැස්සෙක් පමණයි.
இந்தியா போன்ற பாரிய நாடுகளுடன் செய்து கொள்ளப்படும் பொருளாதார ஒப்பந்தங்கள் எம்மை போன்ற மிகச்சிறிய நாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. எமது வீழ்ச்சி எந்த வகையிலும் அந்த நாட்டையும் பாதிக்காது. இந்தியாவுடன் ஒப்பிடுகையில் இலங்கை ஒரு கடலில் நெத்தலி மீனை போன்றது. எனவே இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஏற்பட்டால் அது எமது நாட்டின் பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை செலுத்தாது. காரணம், இப்போதும் இலங்கை செல்வந்த நாடல்ல. மக்கள் 3 வேளை உணவை உண்பதற்கு கூட சிரமத்தையே எதிர்கொள்கின்றனர்.
අමාරුවෙන් පණ ගහගෙන ජීවත් වෙන මිනිස්සුනේ අපේ රටේ ඉන්නේ 80%ක්. මේ මිනිස්සුන්ට කොහොමද ඕකේ තවත් ඕකෙන් බලපාලා මොනවා වෙන්නද?
இது வரலாற்று ரீதியாக எமது நாட்டில் காணப்படும் பிரச்சனையாகும். இந்த நிலைமையிலிருந்து இலங்கை மீட்சி அடைந்தால் சிறப்பு.
ஆனால் அதற்கான எந்த சமிஞ்சையும் இதுவரையில் தென்படவில்லை. இலங்கை மக்கள் இன்னும் அனுபவிப்பதற்கு என்ன துயரம் இருக்கிறது? அனைத்தையும் எமது மக்கள் பார்த்துவிட்டனர். எந்த நாட்டுடன் எந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டாலும் இலங்கையின் இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றார். இதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தில் எதிரொலித்த இந்திய எதிர்ப்பு உணர்வை கண்டிக்கின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியின் போது இலங்கை மக்களுக்கு ஆதரவாக நின்று நமது பொருளாதார மீட்சிக்கு ஆதரவளித்த இந்தியா மீதான பகையுணர்வு இலங்கையின் சர்வதேச உறவுகளை நிச்சயமாக ஆபத்தில் ஆழ்த்தும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
அடுத்ததாக we round up.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அவசர சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் அவரது இடது காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இடது காலில் சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டை வைப்பதற்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. தற்போது மஹிந்தவின் வலது காலில் உள்ள சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் மஹிந்த தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி முன்னாள் ஜனாதிபதியின் நலம் விசாரிப்பதற்காக அவரின் வீட்டிற்கு செல்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்னார் அடம்பன் பகுதியில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்க மறைத்து வைக்கப்பட்டிருந்த பாய்கள் மற்றும் படுக்கை விரிப்புகள் அடம்பன் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. 1400 பாய்கள் கொண்ட 28 பொதிகளும் 1400 படுக்கை விரிப்புகள் கொண்ட 14 பொதிகளும் இதன்போது பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து ஸ்வர்ணபுரி கிராமத்தில் உள்ள கைவிடப்பட்ட ஒரு வீட்டில் நேற்று போலீசார் சோதனைகளை மேற்கொண்டனர். கைப்பற்றப்பட்ட குறித்த பொருட்கள் தேர்தலை இலக்கு வைத்து வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததென ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பகிடிவதை காரணமாக தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் 5 பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் சம்பவம் தொடர்பில் அதே பல்கலைக்கழகத்தை சேர்ந்த 16 மாணவர்களிடம் வாக்குமூலம் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சரித் தில்ஷான் என்ற மாணவனின் மரணத்துக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என அகில இலங்கை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் அதிகாரிகள் ஆழமான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு வலியுறுத்தியுள்ளது.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று சூரிய நகரில் மின்சாரம் தாக்கியதில் 29 வயதுடைய மருமகனும் 47 வயதுடைய மாமனாரும் உயிரிழந்துள்ளனர். காணி உரிமையாளரான 47 வயது நபர் வயலில் பொருத்தப்பட்டிருந்த யானை தடுப்பு மின்வேலியை சுத்திகரிப்பு செய்த போது மின்சாரம் தாக்கியுள்ளது. அவரை மீட்க முற்பட்ட அவரது மகளின் கணவரான 29 வயதுடைய இளைஞரும் மின்சார தாக்கத்துக்கு உள்ளானார். பின்னர் அவர்கள் இருவரும் ஈச்சிலம்பற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசாரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலையை அடுத்து சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் தொற்று பரவல் அதிகரித்துள்ளதாக கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சல், இருமல், வாந்தி மற்றும் தடிமன் உள்ளிட்டவை இதற்கான அறிகுறிகள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த வைரஸ் தொற்று ஏனையோருக்கு பரவும் அபாயம் காணப்படுவதால் தொற்று இனங்காணப்பட்ட நபர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். கதிர்காமம் பேரகிரிகம பகுதியை சேர்ந்த 45 வயதுடைய பெண் ஒருவர் நேற்று வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். 3 பிள்ளைகளின் தாய் ஒருவரே இவ்வாறு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் தனது கணவனை பிரிந்து பேரகிரிகமவில் வேறொரு ஆணுடன் வசித்து வந்த நிலையில் இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த கொலையை சட்டவிரோதமான குறித்த கணவரே செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் புகழுடலுக்கு பலரும் நல்லை ஆதீனத்தில் இன்றைய தினம் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் நல்லை ஆதீன குரு முதல்வர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்றைய தினம் இறையடி சேர்ந்தார். குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் நல்லை ஆதீனத்திற்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் புகழுடலுக்கு மத தலைவர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் ஒரு நாளில் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான 24 மணி நேர சேவை எதிர்வரும் 5ஆம் திகதி முதல் 7ஆம் திகதி வரை 3 நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் காரணமாகவே இந்த சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள பிள்ளையானை தொலைபேசியின் மூலம் அணுக முயன்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டை தொடர்ந்து நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அவரது பதவியில் இருந்து திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் 2 தசாப்தங்களுக்கும் மேலாக பணியாற்றிய தலைமை ஆய்வாளர் அசோக ஆரியவன்ச அவரது முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக 15 ஆண்டுகள் பணியாற்றிய நிலையில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திற்கு மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் உறுதிப்படுத்தியுள்ளது. உடனடியாக அமலுக்கு வந்த இந்த இடமாற்றத்திற்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள பிள்ளையான் என்று பரவலாக அறியப்படும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுக்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையிலான தொலைபேசி உரையாடலை பெற ஆரியவன்ச முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோரிக்கை தொடர்பாக அந்த அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. குறித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக முன்வைத்து வரும் குற்றச்சாட்டுகளின் மத்தியில் இந்த இடமாற்றம் இடம்பெற்றுள்ளது.
சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காகவே தொலைபேசி அழைப்பின் மூலம் தொடர்பு கொள்வதற்கு முயற்சித்ததாகவும் முன்னாள் ஜனாதிபதி போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு மேற்கொள்வது நடைமுறையில் இருக்கும் செயற்பாடெனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியின் இடமாற்றம் தொடர்பாக போலீசார் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் போலீசாரால் காவலில் எடுக்கப்பட்டதாக சந்திரகாந்தனின் அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதிக்கு தெரிவித்திருந்தது. ஆனால் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து அவர்களுக்கு தெரியாது. இந்த தகவலை பெறுவதற்கு அவர்கள் முன்னாள் ஜனாதிபதியின் உதவியை கோரியிருந்தனர். சந்திரகாந்தனின் பாதுகாப்பு அதிகாரிகள் CI Madhava மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவரது தொலைபேசி எண் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி தனது பாதுகாப்பு அதிகாரியிடம் சந்திரகாந்தனுடன் பேசுவதற்கு பொருத்தமான அதிகாரியிடம் ஒரு வாய்ப்பை கோருமாறு கேட்டுக்கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு செய்ய விரும்பினால் அது அவரது போலீஸ் பாதுகாப்பு விவரங்கள் மூலம் செய்யப்படுகிறது என்பது நடைமுறையில் இருந்து வருகிறது. காவலில் உள்ள ஒருவரிடம் பேச விரும்பினால் முதலில் இந்த தொலைபேசி அழைப்பு அனுமதிக்கப்படுமா இல்லையா என்பதை அறிய விசாரணை நடத்தப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட CID அதிகாரியை தொடர்பு கொண்டனர். அவர் CID பணிப்பாளரிடமிருந்து அறிவுறுத்தல் பெற வேண்டும் என்றும் அவருக்கு தெரிவித்தார்.
சம்பந்தப்பட்ட அதிகாரி மீண்டும் அழைத்து CID பணிப்பாளர் நடந்து வரும் விசாரணை காரணமாக தொலைபேசி அழைப்பை இணைக்க முடியாது என்று தனக்கு தெரிவித்ததாக முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிக்கு தெரிவித்தார். மேலும் ஒரு VIPயின் பாதுகாப்பு அதிகாரியை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு தகவல் தெரிவிப்பது வழக்கம் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதால் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான எழுத்து மூல கோரிக்கை நேற்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவி சார்ந்த கடமைகளை மேற்கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் கஞ்சிப்பான இம்ரானிடமிருந்து அச்சுறுத்தல் காணப்படுவதாக அண்மையில் தகவல் வெளியானது. இவ்வாறான சூழலில் தனது பாதுகாப்பு முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தகுந்த பாதுகாப்பை வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தேசபந்து தென்னகோன் தலைமறைவாக இருந்தபோது அவருக்கு பாதுகாப்பு வழங்கிய அதிகாரிகளை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல்கள் உள்ளதா என்பதை தீர்மானிக்க போலீசாரினால் பாதுகாப்பு மதிப்பாய்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்க உள்ளதாகவும் அதன் ஊடாக அவருக்கு பாதுகாப்பு வழங்க பரிந்துரைக்கப்பட்டால் பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்ற மே தின கூட்டத்தின் இடைநடுவில் பொதுமக்கள் எழுந்து சென்றதன் காரணமாக சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அதன் பங்காளி கட்சிகளின் மே தின கூட்டம் நேற்றைய தினம் தலவாக்கலை நகரில் நடைபெற்றது.
අපි දන්නවා ගෙවල් හදලා දුන්නොත් එහෙම. වගේ භාණ්ඩාගාරික හර්ෂ සිල්වා මැතිතුමා ප්‍රමුඛ නියෝජිතයෝ සියලු දෙනාමත්.
இதன்போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இடைநடுவில் உரையாற்றினார். அவருக்கு பின் இன்னும் பலர் உரையாற்ற காத்திருந்தனர். எனினும் சஜித் பிரேமதாசவின் உரை முடிந்த கையோடு பொதுமக்கள் கூட்டம் நடைபெற்ற மைதானத்தை விட்டு எழுந்து செல்ல தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக அடுத்து உரையாற்ற வந்த கட்சியின் செயற்பாட்டு ஒருங்கிணைப்பாளர் துஷார இந்துனிலுக்கு பெரும் அசௌகரியத்தை எதிர்கொள்ள நேர்ந்துள்ளது.
බොහොම ස්තුතියි.
ගෞරවනීය මහා සංඝරත්නයන් අවසරයි. රැස්වීම තව ඉවර නෑ. සමන් තව රැස්වීම ඉවර නෑ කියන්නේ.
இன்னும் இந்த தலவாக்கலை மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மேதின நிகழ்வு நிறைவு பெறவில்லை. இன்னும் முக்கிய உரையாளர்கள் இங்கு உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தயவு செய்து அந்தந்த ஆசனங்களிலே அமர்ந்து இந்த மேதின நிகழ்வினை நிறைவு செய்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
அதனையடுத்து கூட்டத்தின் தொகுப்பாளர் கூட்டம் இன்னும் முடியவில்லை, எனவே பொதுமக்கள் வெளியேற வேண்டாம் என்று பல தடவைகள் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தும் வெளியேறிய பொதுமக்களை நிறுத்த முடியாமல் போயுள்ளது. இதன் காரணமாக சஜித்தின் மே தின கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
கொழும்பில் காலிமுகத்திடலில் அமைக்கப்பட்ட மேடையை படம் பிடித்ததாக கூறப்படும் ஒரு தமிழ் இளைஞர் கோட்டை போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ளவிருந்த மே தின கூட்டத்திற்காக இந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது. சந்தேக நபரான இளைஞரின் நடத்தையை கண்காணித்த பின்னர் அவரை கைது செய்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அவர் பதுளை பகுதியை சேர்ந்தவர் எனவும் தற்போது வெள்ளவத்தை கிருணப்பனையில் வசித்து வருவதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞன் பிலியந்தலை பகுதியில் பணிபுரிந்து வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி கலந்து கொள்ளவிருந்த மே தின கூட்டத்தின் மேடை மிகவும் ஆடம்பரமாக இருந்ததால் தான் படம் பிடித்ததாக போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
போர் எங்கே எப்போது தொடங்குவது என நீங்கள் முடிவு செய்யுங்கள். அந்த போர் எங்கு முடியும் என்ற இறுதி முடிவை நாங்கள் சொல்கிறோம் என பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி ஒருவர் இந்தியாவிற்கு கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காஷ்மீரின் பஹல்கம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி இது தொடர்பில் கருத்து வெளியிடுகையில்,
इसके अंदर जो सा है, दोनों साइड्स की प्रोटोकॉल यही है कि वो इस बातचीत को, इस कॉन्टैक्ट को पब्लिक नहीं करते। I don't know that for what reason the Indians thought it's necessary कि उन्होंने आके इसको पब्लिक करना है। Perhaps they felt, जिस तरह उन्होंने कहा कि in the narrative, in the information domain they have nothing to tell, तो they thought it's कि जी इसको अपनी पब्लिक को बताया जाए कि हमने वहाँ पे सीज फायर वायलेशंस की बात की है और हमने ये बात की है। तो this is not something that is talked in public. So this is an arrangement long standing between the two countries.
India ஏதாவது தாக்குதலை நடத்தினால் அதற்கு வலுவான மற்றும் நன்கு திட்டமிடப்பட்ட பதிலடி கொடுக்கப்படும். இந்த தாக்குதல் நடைபெறும் இடத்தை இந்தியா தீர்மானிக்கும். ஆனால் அது எங்கு முடியும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். தரை வழி, வான் வழி மற்றும் கடல் வழி என மூன்று முனைகளிலும் பதிலடி கொடுக்க பாகிஸ்தானின் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை முழுமையாக தயாராக இருக்கிறது. பஹல்கம் தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா எப்படி ஒரு சில நிமிடங்களில் முடிவு செய்தது?
தாக்குதல் நடந்த இடம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து சுமார் 230 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வளவு கடினமான பாதை வழியாக யாராவது 10 நிமிடங்களில் அங்கு எப்படி அடைய முடியும்? தேர்தலுக்கு லாபம் பார்க்கவே முஸ்லிம்களுக்கு எதிரான சூழலை உருவாக்க இந்திய அரசு பயங்கரவாதம் தொடர்பான சம்பவங்களை பயன்படுத்துகிறது என தெரிவித்துள்ளார்.
ஈரானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது பொருளாதார தடைகள் விதிப்பேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயத்தை ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில், ஈரான் எண்ணெய் அல்லது பெட்ரோ கெமிக்கல் பொருட்களின் அனைத்து கொள்முதல்களும் இப்போதே நிறுத்தப்பட வேண்டும். ஈரானில் இருந்து எந்த அளவு எண்ணெய் அல்லது பெட்ரோ கெமிக்கல்கள் வாங்கினாலும் அந்த நாடு உடனடியாக இரண்டாம் நிலை தடைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவர்கள் அமெரிக்காவுடன் எந்த வகையிலும் வணிகம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்படும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். இதே நேரம் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் இந்த பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறை பதவியேற்ற பிறகு அவருக்கு நெருக்கமான வட்டாரத்தில் இருந்து ஒருவர் பதவி நீக்கம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. வால்ட்ஸ் மட்டுமன்றி அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கும் அலெக்ஸ் வாங்கும் பதவி விலக தயாராக இருப்பதாக CBS செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரத்தில் ட்ரம்ப் விரைவில் இந்த விடயத்தில் கருத்து தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று Fox News தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.